இதை பத்தி போனீங்கன்னா நெட்டில் தான் பார்க்க முடியும். இதுல பால் அபிஷேகம் பண்றதும் இது அருகாமையில் நின்று சாமி கும்பிடுறதுக்கும் நீங்க எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கீங்க. உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். உள்ள சங்கு சக்கரம் உள்ளே உருவாகும். அது இது துவாரகா கற்கள். துவாரகா அப்படின்னு சொன்னா துவாரகான்னு ஒண்ணு குஜராத்தில் இருக்கு. அந்த துவாரகா கிருஷ்ணன் வாழ்ந்த பூமி. அந்த பூமியிலிருந்து இந்த கற்கள் இது வந்து கிடைக்கிறது அபூர்வம். இதுவே சாமியாக கருவறையில வச்சு வணங்கக்கூடியது நார்த் இந்தியாவில். அது இன்னைக்கு உங்களுக்கு காட்சி கொடுக்கறதுக்காக அது இந்த இடத்துக்கு வந்திருக்கு. ஆக மொத்தம் ஸ்படிகலிங்கத்துக்கும் காலாகிரகத்துக்கும் இந்த துவாரகாவுக்கும் மொத்தத்துக்கும் தான் நீங்க அபிஷேகம் பண்ண போறீங்க. அதுல இருந்து வரக்கூடிய பால் தான் நீங்க வீட்டுக்கு கொண்டு போய் கொடுக்க போறீங்க. இந்த புண்ணியம் உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. வராதவங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கலன்னு தான் சொல்ல முடியும். ஆகையால இறைவன் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு புனிதமான நாளாக அமையட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு எல்லாரும் வரிசையில் வாங்க. நம்ம இப்ப பால் அபிஷேகம் பண்ண.
அம்மா கோச்சுக்கா வரிசை நின்று வாங்க. அவசரப்படி முன்னாடி தட்டிட்டு விட்டுறாங்க யாரும். தயவு செஞ்சு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து தள்ளி நின்னுங்க. வரிசையா வாங்க, எல்லாரும் அவசரம் பண்ணலாம்.
வரிசையா வரிசையா வாங்க, வரிசையா வரிசையா ஒவ்வொரு ஆளா வாங்க சார். வரிசையா ஒவ்வொரு குடமா கொடுங்க, ஒவ்வொரு குடமா கொடுங்க. அமைதி அமைதி, வரிசையாக வாங்க. அப்படியே வரிசையா வாங்கப்பா. ஒவ்வொரு குடமா கொடுங்க வரிசையா வந்து.
அம்மா யாரும் தள்ளாதீங்க, எல்லாருமே வரிசையா இருக்கு, யாரும் கீழே விழுந்துட போறாங்க.
அமைதியாக இருங்க, தள்ளாதீங்க, தள்ளாம அமைதியாக இருந்து வரிசையா வாங்க, ஒவ்வொரு ஆளா வாங்க.
அனைவரும் வரிசையா நின்று வாங்க. எல்லாருமே பாலாபிஷேகம் பண்ணலாம். மாலை 7 மணி அளவு வரைக்கும் பாலாபிஷேகம் பண்ணலாம். எல்லாரும் உங்களுடைய கோரிக்கை
வரிசையாக அப்படியே வரிசையா வாங்க, தள்ளாம அங்கிட்டு வாங்க.
பக்கத்து ஊர்லயும் போய் சொல்லுங்கம்மா. எல்லாருமே அவங்க கையால வந்து பாலாபிஷேகம் வாங்கி செய்யலாம். 1/4 லிட்டர் பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க, அவருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. உங்களுடைய கோரிக்கைகளை என்னவா இருந்தாலும் அவர் பாதத்துல சமர்ப்பிங்க. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அரஹர பார்வதி நம.
ஓம்
அரஹர மகாதேவ,
வரிசையா வரிசையா அப்படியே வாங்க.
அரஹர பார்வதி.